திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இன்னைக்கு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் போடுறாங்க. அந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் என்ன பேச போறீங்க? சிந்திச்சு பாருங்க. என்ன செஞ்சீங்க இந்த மாவட்டத்துக்கு? எதை வச்சு பேசுறீங்க? நாங்கள் பேசுறோம், பாலத்தை கட்டி கொடுத்தோம்னு சொல்றோம். இவ்வளவு திட்டங்களை நாங்கள் கொண்டாந்துருக்கிறோம். நீங்கள் எந்த திட்டத்தை கொண்டு வந்தீர்கள்? நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை முடித்து ஸ்டிக்கர் ஒட்டி இன்றைக்கு திறப்புலா செய்தால் திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனை. வேற எந்த சாதனையும் பார்க்க முடியாது. அதே போல தீயணைப்பு நிலையங்கள், காவல் நிலையங்கள், புதிய தொழிற்பேட்டைகள் தமிழகத்தில் கொடுத்திருக்கிறோம். அதோட நம்முடைய சேலம் மேட்டூர் மா மேட்டூர் அணை நிரம்பியவுடன் உபரி நீராக வெளியே போய் கடலில் கலக்குது. அப்படி உபரி நீர் வெளியே போய் கலக்கின்ற அந்த நீரை நீரேற்றின் மூலமாக நம்முடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு தொகுதி, மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி இருக்கின்ற நாலு தொகுதியில் இருக்கின்ற வறண்ட ஏரிகளை நீர் நிரப்புகிற அற்புதமான திட்டம், அதையும் முடக்கிக்கிட்டீங்களே. அது இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு சிறப்பான ஆட்சி செய்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அதோட இன்றைக்கு நான்கு ஆண்டு காலமாக இன்றைக்கு பட்ஜெட் போட்டுட்டு இருக்கிறாங்க. நாலு ஆண்டு காலத்தில் பட்ஜெட் போட்டு போட்டு இப்போ நாலாவது ஆண்டு போச்சு. என்ன ஒரு வருடம் தான் பட்ஜெட் போட முடியும். அடுத்த ஆண்டோட பட்ஜெட்டோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆட்சி வந்துடும். இடைக்கால பட்ஜெட் தான் போட முடியும். இந்த நாலு ஆண்டு பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கும் மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே புரட்சி தலைவி அம்மாவர் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடியில கடன்ல தான் பொறுப்பேற்றாங்க. திமுக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடியில கடன்ல விட்டுட்டு போனாங்க. அதுக்கு பிறகு பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சி, அம்மா ஐந்தரை ஆண்டு காலம், அதுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு நாலரை ஆண்டு காலம், பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அந்த சிறப்பான ஆட்சியிலே பல்வேறு திட்டங்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேனே, பாலங்கள், சாலைகள், மருத்துவமனைகள், அதே போல ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி, அம்மா இருக்கும்போது ஆறு மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா ஆயிரம் கோடியில ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா தலைவாசல்ல கட்டி கொடுத்துருக்கிறோம். அதை கூட திறக்க மனம் வரல. அரசியல் கால் பிடிச்சிருக்காருமாங்க, நாம் கட்டியதை கூட திறக்க திராணியற்ற அரசாங்கம் தான் இன்றைய இருக்கிற அரசாங்கம். அதோட இன்னைக்கு பொறியியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை கொடுத்து இவ்வளவு திட்டத்தில் என்ன ஏ சட்டக்கல்லூரி, சேலத்தில் சட்டக்கல்லூரி நூத்தி முப்பது கோடியில கட்டி திறந்திருக்கிறோம். திறந்தது அவர், கொண்டாந்தது நாம. எண்ணி பாருங்க, இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரியும் அவர் தான் திறக்கிறார். கொடுமை, கொண்டு வந்தது நாம கஷ்டப்பட்டு, திறப்பு விழா அவர் பண்றார். நாம சட்டக்கல்லூரி கொண்டாந்தோம், அவரு திறந்துகிட்டு இருக்கார். கேட்டா நான் எங்களுடைய சாதனைங்கிறார். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவேன், நான் பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் வச்சுக்கிட்டு இருக்கார். இதுதான் அவர் செய்யற வேலை தமிழ்நாட்டில். வேற என்ன வேலை செய்ய போறார்? ஆக கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. எதற்கெடுத்தாலும் திரு ஸ்டாலின் பேசுறாரு. இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் சொல்வார். இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வார். எதுல? இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே சூப்பர் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு மாநிலம் தான். அந்த அளவுக்கு கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்காரு. சும்மா நினைச்சுக்காதீங்க, எல்லாம் உங்க தலையில தான் விழுகும். எந்த அளவு உங்க தலையில தான் விழுகும். நாம தான் கடனை கட்டி ஆகணும். அதோட ஊழல் செய்வதிலே இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. ஊழல் செய்வதிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. இன்றைக்கு ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசு என்று சொன்னால் அது இந்தியாவிலேயே திமுக அரசு தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசு. வேற எந்த அரசாங்கம் ஊழலுக்காக கலைக்கப்படல. நம்மை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார் அண்ணா திமுக ஊழல் ஊழல் என்று சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ ஊழல் ஊழல் என்று பேசுவதெல்லாம் திமுக பற்றி. நாள்தோறும் பத்திரிகை ஊடகத்தில் வருகிற செய்தியெல்லாம் திமுக பற்றி. நீதியரசரே முன் வந்து பல அமைச்சர்கள் மீது வழக்கு மீண்டும் நடைபெறும் என்று நடந்திருக்குது. நாளைக்கு ஒருத்தருக்கு தீர்ப்பு கொடுப்பான்னு சொல்றாங்க, என்ன தீர்ப்பு வரும்னு தெரியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது என் மீது குற்றம் சுமத்தினார் இன்றைக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. நெடுஞ்சாலைத்துறையில நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் என்று சொல்லி என் மீது அம்மாண்டமான ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தினார். இந்த பத்திரிகை ஊடகம் அதை நம்பி போட்டாங்க. தயவு செய்து பார்த்து போடுங்கப்பா, உங்க பாட்டுக்கு போட்டு விட்டுறீங்க. அவர் எதை பேசினாலும் போட்டுறீங்க. அது நல்லதா கெட்டதா சரியா தவறா அது நடந்ததா இல்லையா என்பதை சீர்தூக்கி உண்மை செய்தி போடுங்க. அதான் நாங்கள் சொல்றோம். ஆக என் மீது போட்டார். நான் நீதிமன்றத்துக்கு போனேன், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனோம். உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் உயர் நீதிமன்றம் விசாரிக்குன்னு சொன்னாங்க. உயர் நீதிமன்றம் விசாரிச்சது. அப்போ என் மீது வழக்கு தொடர்ந்த திரு ஆர் எஸ் பாரதி திமுக அமைப்பு செயலாளர் நான் அந்த வழக்கை வாபஸ் வாங்கன்னு சொன்னார். நான் இல்லை, நீ என் மீது குற்றம் சுமத்தி விட்டீர்கள். உங்களுடைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அன்றைய தினம் திரு ஸ்டாலின் என் மீது குற்றம் சுமத்திருக்கின்றார்.
ஆகவே நீங்கள் வாபஸ் வாங்கினாலும் நீதிமன்றத்திலிருந்து திரும்ப பெற்றாலும் அதை நான் நடத்துவேன் என்று சொன்னேன். நான் நீதிமன்றத்தில் நீதியரசர் சொன்னார். ஆகவே வழக்கு போட்டவரே திரும்ப பெறான்னு சொல்றாங்களே, நீ ஏன் வழக்கு நடத்துனா? இல்லைங்க, ஏற்கனவே இவரெல்லாம் பேசி முடிச்சு எல்லா பத்திரிகையிலும் வந்துடுது, இது மக்களுக்கு தவறான செய்தி வந்து விடும்ல, இதை நீங்க நடத்துங்க அப்படின்னு நான் சொல்லி நடத்தி நிரபராதி என்று நிரூபித்து காட்டினோம். அந்த தில்லு திராணி எங்கிட்ட இருந்தது ஐயா? மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. உங்க அமைச்சரே பயந்து பயந்து நடுகிறாங்க. இப்ப கூட புதிய தலைமைச் செயலகம் வழக்கு தொடர்ந்து இருக்கல, ஏன் வாய்தா வாங்கிட்டு இருக்கிற? திரு ஸ்டாலின் ஏன் வாய்தா வாங்கிட்டு இருக்கிற? நீ தில்லு இருந்தா நடத்த வேணும்ல, நான் நடத்தணும்ல. உங்களோட யார் வழக்கு போட்டாங்களோ, திமுகவை சேர்ந்த திரு ஆர் எஸ் பாரதி வழக்கு போட்டார் என் மீது, அந்த வழக்கை திரும்ப பெறுவேன்னு சொன்னார். அதற்கோட நான் எதிர்த்து நான் வழக்கு நடத்தி நான் நிரபராதி நிரூபித்தேன். இதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் போனாங்க, இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றமும் அங்கே ரத்து செய்யப்பட்டு விட்டது. இது சரியான தீர்ப்பு தான் உயர் நீதிமன்றத்தில் கொடுத்தணும். அவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முடக்க அழிக்க நாம் மீது பொய்யான குற்றச்சாட்டத்தை இன்றைக்கு முத்திரையை பதிக்க முயற்சாங்க. அத்தனையும் உங்களோட துணை கொண்டு நாங்கள் முறியெடுத்தது அண்ணா திமுக. இன்றைய தினம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குழு போட்டாங்க. ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு பிரச்சனை வரும், ஒரு குழு போட்டால் அதோட முடிஞ்சு போச்சு. ஒரு குழு போட்டால் அதோட முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் திரு ஸ்டாலின் முதலமைச்சராகி ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கார். ஒரு குழு ரெண்டு இல்ல, ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கார். அப்போ இந்த அரசாங்கத்தை என்ன சொல்லலாம்? குழு அரசாங்கம் சொன்னா பொருத்தமா இருக்கும். இதுதான் திராவிட மாடல் ஆச்சான். அது மட்டும் இல்ல, இந்த நிதி சரி செய்வதற்கு ஏற்கனவே அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அண்ணா திமுக அதிக கடன் வாங்கிட்டாங்க. அதையெல்லாம் சரி செய்வதற்கு நிதி மேலாண்மை குழு என்று ஒரு அமைக்கப்படும் என்று குழு அமைச்சாங்க. இந்த குழு அமைச்ச பிறகு மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த குழுவுடைய வேலையை பார்த்தா கடன் வாங்குறதா வேலையாற்றுது. அதுக்காக ஒரு குழு. எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு விடியா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்யலே, வீட்டு மக்களுக்காக ஆட்சி செய்கின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நாம் உணர வேண்டும். அதோட மூணு வருஷமா பஸ் வாங்கன்னு சொல்லி மூணு வருஷமா பஸ் வாங்குறோம் பஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் பஸ் வந்த பாட்டை காணோம்.
பஸ்ஸு வாங்கின பாட்டை காணோம். ஒவ்வொரு முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டில் போக்குவரத்து மானிய கோரிக்கையில் ரெண்டாயிரத்தி முந்நூறு பஸ் வாங்கினாங்க வாங்குறேன்னு சொன்னாங்க. ஐநூறு மின் பேட்டரி பஸ் வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு சொன்னாங்க. ஐநூறு மின்சார பேருந்து வாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலையும் மூவாயிரம் பேருந்து வாங்கினாங்க. ஐநூறு மின் மின்சார பேருந்து வாங்கினாங்க. இந்த ஆண்டும் இதே மூவாயிரம் பேருந்து வாங்கினது நிதி நிலை புத்தகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. பஸ்ஸை தான் காணோம். இப்போ ஓடுற பஸ்ஸெல்லாம் ஓட்ட ஒழுகிற பஸ் தான் ஓடிட்டு இருக்குது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது சுமார் பதினைந்தாயிரம் பேருந்துகளை வாங்கி கொடுத்தோம். பதினாறாயிரம் பதினஞ்சாயிரம் பேர். நான் முதலமைச்சர் இருக்கும்போது மட்டும் நாலாண்டுல மூவாயிரத்தி அறுநூறு புதிய பேருந்துகளை நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இப்போ நூறு பேருந்து தான் வாங்கி கொடுத்துருக்கிறீங்க. வெறும் நூறு பேருந்து தான். இதுக்கு என்னையா போய் ஒரு கூட்டத்தை போட்டு பேச போற? இதுக்கு பதில் சொல்லு. ஆண்டுக்கு ஆண்டு அதே புத்தகத்தில் இருக்கிறதா மாறி மாறி வந்துட்டு இருக்குது. ஆண்டு தான் மாறுதா ஒழிய நம்பர் மாறல. பேருந்து வந்த பாட்டை காணோம், வாங்கின பாட்டை காணோம். அதோட அந்த பேருந்து இயக்கின்ற தொழிலாளர்கள் அவர்களுக்கு பணம் பணம் எதுவுமே கொடுக்கல. எத்தனையோ தலைவர்கள் நாட்டை ஆளுகின்றார்கள், மறைகின்றார்கள். ஆனால் மறைந்த பிறகு அந்த தலைவர் காற்றோடு கலந்து விடுகிறார். ஆனால் நம்முடைய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் தாங்கள் வாழ்ந்த காலத்தில் நாட்டு மக்களுக்கு செய்த நன்மை அதன் விளைவாக இன்றைக்கும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இடைப்பட்ட காலத்திலே இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்கின்றானோ அதுதான் மக்கள் மனதிலே நிலைக்கும். அதுதான் நம்முடைய தலைவர் இன்றைக்கு மக்கள் மனதிலே நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, இருவரும் தலைவர்கள் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஆசி அருளாசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரம்மாண்டமாக எழுச்சியாக இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. சில பேர் எண்ணினார்கள், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மறைந்தவுடன் இந்த இயக்கம் அழிந்து விடும் என்று நினைத்தார்கள். ஆனால் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் விட்டு சென்ற பணியை சிறப்பாக பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள்.
இதே புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு எப்படியெல்லாம் நடந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சில எட்டப்பர்கள் இருந்தார்கள். தீய சக்தி திமுகவோடு இணைந்து இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தார்கள். யார் என்று உங்களுக்கு தெரியும். இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி மக்களை சந்தித்து பேராதரோடு ஆட்சி அமைத்துக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியை கலைப்பதற்கு சில பேர் எதிர்த்து ஓட்டு போட்ட எட்டப்பர்கள் தான் இன்றைக்கு ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது உயிரோட்டம் உள்ள கட்சி. இந்த கட்சியை எந்த கொம்பனாலும் அழைக்க அழிக்க முடியாது. இது தொண்டர்களால் நடத்துகின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. நானும் ஒரு தொண்டனாக இருந்து படிப்படியாக கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை பெற்று இன்றைக்கு பொதுச் செயலாளராக உன் முன் உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். சாதாரண தொண்டன் கூட பொதுச் செயலாளராக வருவதற்கு ஒரே தகுதியுடைய கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான். அதே போல ஒரு சாதாரண தொண்டன் சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம், ஏன் முதலமைச்சராக முடியும் அண்ணா திமுக கட்சியில் ஒண்ணுதான். வேற எந்த கட்சியிலாவது ஆக முடியுமா? முடியுங்களா? திமுக எடுத்துக்குங்க. திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு திரு ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தார். திரு கருணாநிதி திமுக கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் திமுக தலைவரானார். இவருக்கு பிறகு திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலினை முன்னிலை நிறுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆக திமுக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, கட்சி அல்ல. கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கட்சி. அந்த கட்சிக்கு உண்டான தகுதி அண்ணா திமுக தான் இருக்குது. இது ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி.
எந்த தொண்டன் உழைக்கின்றானோ அவனுக்கு மரியாதை கிடைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. எந்த தொண்டன் சிறப்பாக பணியாற்றி தலைமைக்கு விசுவாசமாக இருந்து நாட்டு மக்களுக்கு உழைக்கின்றானோ, சேவை செய்கின்றானோ அவன் நிச்சயமாக அரசு பதவி ஏதோ ஒன்றுக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக வருவார். மேடையிலே பல பேர் அமர்ந்திருக்கின்றார்கள் சாட்சியாக, நான் உட்பட. இதுதான் அண்ணா திமுக. திமுகவில் அப்படி வர முடியுமா? ஒரு ஆளு பேசுங்க. திரு ஸ்டாலினுக்கு பிறகு இவர்தான் அடுத்த திமுக கட்சி தலைவர், இவர்தான் அடுத்து தமிழகத்துடைய முதலமைச்சர் திமுகவில் என்று ஒருவராவது சொல்ல முடியுமா? அந்த தில்லு திராணி திமுக கட்சிக்காரத்தில் இருக்குதா? இருக்குதுங்களா? ஆக திமுகவை பொறுத்த வரைக்கும் அது மக்களுக்கு சேவை செய்கின்ற கட்சி அல்ல, அந்த குடும்பத்திற்கு தேவையான கட்சி. அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக திமுக என்ற ஒரு கட்சியை, திமுக என்ற ஒரு கார்பரேட் கம்பெனியை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை. அண்மையில சேலத்தில் திமுக இளைஞர் மாநாடு ஒன்று நடத்தினாங்க. தமிழகத்தில் வேற இடமே விலைக்கு கிடைக்கல. ஏன்னா இங்க தானே எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டத்தில் இருக்காரு. சேலம் மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை. அந்த கோட்டையை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பகல் கனவு கண்டுகொண்டு பெத்தநாயக்கம்பாளையத்துக்கு அருகில திமுக இளைஞர் மாநில இரண்டாவது மாநாட்டம் அங்கே நடத்தினாங்க. அந்த மாநாடு எப்படி நடந்தது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஊடகத்தில் பார்த்தீங்க, பத்திரிகையில் பார்த்தீங்க, பல பேர் அங்கே நேர்லேயே பார்த்தீங்க. ஏன்னா அங்கே போகிற வர வழி தானே, அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு முன்பு தானே அதை போட்டிருந்தாங்க. அந்த மாநாட்டில் என்ன கொண்டு வந்து இந்த நாட்டுக்காக என்ன எந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சது? நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடு நம்முடைய மதுரையில் பிரம்மாண்டமாக நடந்தது. பதினஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த மாநாட்டுக்கு வரக்கூடாது என்பதற்கு பல்வேறு தடைகளை போட்டாங்க.
பேருந்து நமக்கு கொடுக்கல, வாகனம் கிடைக்கல. அப்படி இருந்தும் கூட நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், நம்முடைய மகளிரை சேர்ந்த சகோதரர்கள், இளைஞர் படர்கள் வீறு கொண்டு எழுந்து அங்கங்கே இருக்கின்ற வாகனங்களை வாகனத்தை அவர்களாவே வைத்து அந்த மாநாட்டுக்கு வந்த செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாநாட்டில் பல பேர் கலந்துக்கிட்டாங்க. இங்கே அமர்ந்திருக்கிற பல பேர் கலந்துக்கிட்டாங்க. நம்முடைய சேலம் மாவட்டத்திலிருந்து மட்டும் சுமார் முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து மட்டும் இந்த மதுரையில் நடந்த அந்த மாநாட்டில் முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டவர் கலந்து கொண்டாங்க. பிரம்மாண்டமான மாநாடு. அந்த மாநாட்டை பார்த்து பொறாமை கொண்டு சேலத்தில் இந்த இளைஞர் திமுகவுடைய மாநில இளைஞர் மாநாட்டங்க நடத்தினாங்க. அந்த மாநாடு எப்படியெல்லாம் நடந்தது என்று பார்த்துருப்பீங்க. நம்ம மாநாட்டை இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற திரு உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு விமர்சனம் செய்தார். அதிமுக மாநாட்டில் ஆடல் பாடல் காட்சி பார்த்தீங்க, இன்னும் ஏதோதோ கற்பனையான செய்தியெல்லாம் சொன்னார். அதிமுக மாநாட்டில் கொள்கை பிடிப்புள்ள பாடல்கள் பாடப்பட்டது. இன்றைக்கு நாட்டுடைய நிலவரத்தை அடிப்படையாக கொண்டு பாடல்கள் இயற்றப்பட்டன. ஆனால் திமுகவில் அப்படியே பாடல் போட்டீங்க, ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி ஆடினாங்க. உண்மைதானே? பார்த்தோம்ல நாம. ஆ இளைஞர் மாநாடு அப்படித்தான் நடத்துவாங்க. அதோட அந்த மாநாட்டில் திரு உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும்போது பல பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திரு ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும்போது இந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கையெழுத்து வாங்கினாங்க. அந்த லட்சக்கணக்கான கையெழுத்தை வாங்கி அந்த மேடையில் ஒரு பெட்டியில் போட்டு வச்சிருக்காங்க. திரு ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கும் போது அது பறந்து மைதானம் பூரா விரிந்து கீழே கிடந்து மிதிப்பட்டு குப்பத்தொட்டிக்கு போச்சு. இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற லட்சணம். இதற்கு வேற எல்லா பத்திரிகையிலையும் எப்ப பார்த்தாலும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு லட்சக்கணக்கான கையெழுத்தை பெறுகின்றார்கள். மக்கள் ஆதரவு இருக்கின்றது, இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கின்றது, மாணவருடைய ஆதரவு இருக்கின்றது. தினந்தோறும் பத்திரிகை ஊடக விளம்பரம் வேற செஞ்சுட்டு இருந்தாங்க. அது கூட்டணிக்கு அங்கம் வகிக்கின்ற கட்சி தலைவர்கள்லாம் அந்த நீட் ரத்து செய்கின்ற விண்ணப்பத்தில் கையெழுத்து வேறு போட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் இந்த இளைஞர் மாநாட்டில் பறக்க விட்டு, காற்றுல பறக்க விட்டு, கீழே மிதிப்பட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சி தான் திராவிட மாடலா கட்சியினுடைய லட்சணம்.